Swathi Chudar.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்ரீ அமிர்தபலவல்லி சமேத ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமினே நமோ நமக. அன்பார்ந்த சுவாதிச்சுடர் நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, நாம் ஏற்கனவே ஆழ்வார்களால் பாடப்பெற்ற வைணவ திவ்ய தேசமாம் திருக்கடிகையாம் சோளிங்கபுர ஸ்ரீ அமிர்தபலவல்லி சமேத ஸ்ரீ யோக நரசிம்மரை தரிசித்தோம். பெரியமலை வைபவங்களை அறிந்தோம். முறையே ஸ்ரீ நரசிம்மரை போற்றி பத்மஸ்ரீ டாக்டர் SP balasubramanyam அவர்கள் பாடிய பாடலையும், தாயாரை போற்றி நித்யஸ்ரீ மகாதேவன் அவர்கள் பாடிய பாடலும் நாம் கேட்டு மகிழ்ந்தோம். விவரங்கள் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது, கேட்டு மகிழவும். முதலில் சிறிய மலை வைபவத்தை பற்றி இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீ ஹனுமார் ஏன் சோளிங்கபுர ஸ்தலத்திற்கு சிறிய மலையில் எழுந்தருளினார் என்ற புராண வரலாற்றை அறிவோம். சப்த ரிஷியர்கள் திருக்கடிகையாம் சோளிங்கபுரத்தில் ஸ்ரீ நரசிம்மரின் திவ்ய தரிசனம் வேண்டி தவம் செய்த பொழுது காலன், கேயன் என்ற அரக்கர்கள் 7 ரிஷிகளின் தவத்திற்கு இடையூறு செய்தனர். பகவானின் உத்தரவின் பேரில் ஸ்ரீ ஹனுமார் Solingapuram வந்திருந்து அரக்கர் இருவரையும் அழித்தொழித்தார். அந்த சமயம் சப்த ரிஷியர்களின் தவமும் பூர்த்தியாகி ஸ்ரீ நரசிம்ம சுவாமியின் திவ்ய தரிசனம் பெற்றனர். ஸ்ரீ ஹனுமாரும் ஸ்ரீ நரசிம்மரின் தரிசனம் பெற்று மகிழ்ந்தார். ஸ்ரீ யோக நரசிம்மரின் உத்தரவுப்படி சிரஞ்சீவியான ஹனுமார் கலியுகத்திலும் சோளிங்கபுர சிறிய மலையில் இன்றும் இருந்து கொண்டு அருள்பாலிக்கிறார். அன்பர்களே, திருக்கடிகை திவ்ய தேசத்தின் ஸ்தல வரலாறு சுவாதிச்சுடர் சேனலில் வெளிவந்தது. லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது, கேட்டு மகிழவும். திருக்கடிகை கஷேத்திரத்தில் பெரிய மலையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோக நரசிம்மர் வருடத்தில் 11 மாதமும் தவத்தில் இருப்பார். ஐதீகப்படி நாம் முதலில் பெரிய மலை ஏறிச் சென்று ஸ்ரீ அமிர்தபலவல்லி தாயாரை வணங்கி பின் தவத்தில் உள்ள ஸ்ரீ யோக நரசிம்மரை கண்ணாரக் கண்டு வணங்கி தாயாரிடம் உத்தரவு பெற்று சிறிய மலை ஸ்ரீ யோக ஆஞ்சநேயரை வணங்கிட நாம் வேண்டி வந்த வரங்களை ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் வழங்குகிறார்.
அதோடு கார்த்திகை மாதத்தில் ஸ்ரீ யோக நரசிம்மர் தவம் முடிந்து கண் திறக்கும் பொழுது நாம் நன்றி சொல்லவே ஸ்ரீ யோக நரசிம்மரிடம் செல்ல வேண்டியிருக்கும். ஸ்ரீ யோகானுமார் நம் இன்னல்களை இடைப்பட்ட காலத்தில் தீர்த்திருப்பார். சிறிய மலையில் ஸ்ரீ ஹனுமார் சதுர்புஜங்களுடன் வீற்றிருக்கிறார். பின் இருகரத்தில் சங்கு சக்கரம் தரித்தும் முன் இருகரத்தில் ஜபமாலை ஜபசங்கை தரித்தும் தரிசனம் தருகிறார். இங்கு ஸ்ரீ ஹனுமாருக்கு வடைமாலை சாற்றுவது விசேஷம். அன்பர்களே, இந்த சோளிங்கபுர மலையானது ஸ்ரீ ஹனுமார் sanjeevimalaiயை பெயர்த்து எடுத்து வந்தபொழுது ஒரு பகுதி சரிந்து இங்கு விழுந்ததாக கர்ண பரம்பரை செய்தி உண்டு. அதனால் இந்த மலையில் மூலிகை வளம் நிரம்பியுள்ளது. அதனால் இங்கு நாம் செல்லும் பொழுது இயற்கையாகவே நோய் நொடி மூலிகை காற்றால் ஸ்ரீ ஹனுமாரின் அருளால் நீங்க பெறுகிறது. ஸ்ரீ ஹனுமாரின் சந்நிதியில் பக்தர்களுக்கு வழங்கப்பெறும் திருமஞ்சன நீர் மந்திர சக்தி மிக்கது. முகத்தில் தெளித்தும் உட்கொண்டும் நாம் மனநலமும் உடல் நலமும் பெறுவோம். மேலும் சிறிய மலையில் ஸ்ரீ பாலரங்கநாதருக்கு தனி சன்னதியும் ஸ்ரீராமருக்கு தனி சன்னதியும் அமையப்பெற்றுள்ளது. அன்பர்களே, சோளிங்கபுர திவ்யதேசம் சென்று ஸ்ரீ அமிர்த பலவல்லி சமேத ஸ்ரீ யோக நரசிம்மர் அனுகிரகத்தையும் ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் கருணையும் சப்த ரிஷியர்களின் கடாட்சத்தையும் பெறுவோம் என்றுரைக்கும் வேளையில் சுவாதிச்சுடர் சேனலுக்கு தாங்கள் வழங்கும் ஆதரவுக்கு நன்றி கூறி தங்கள் உற்றம் சுற்றம் நட்பிற்கு இந்த சேனலை கொண்டு செலுத்தி இந்த புனிதமான ஆன்மீக பணியில் தங்களையும் இணைத்து கொள்ள வேண்டுகிறோம். அன்புடன் CR Lavakumar. Jaya Jaya Lakshmi Narasimha, Jaya Jaya Yoga Narasimha, Jaya Jaya Lakshmi Narasimha, Jaya Jaya Yoga Narasimha.
Sri Yoga Anjaneya சுவாமியின் பிரபாவம் பிரபாவம் பிரவாகம். ஸ்ரீ யோக ஆஞ்சநேய சுவாமியின் பிரபாவம் பிரபாவம் பிரவாகம். அருள் பிரவாகம் ஆன்ம பிரவாகம், அருள் பிரவாகம் ஆன்ம பிரவாகம், கங்கை பிரவாகம்.
ஸ்ரீ யோக ஆஞ்சநேய சுவாமியின் பிரபாவம் பிரபாவம் பிரவாகம். வினயது தூசாகும், விதியது துகளாகும், எழும்பினையது தூசாகும். மாவீரன் கதை முடிவெழுதும், மானுடம் தலை நிமிரும். ஸ்ரீயோக ஆஞ்சநேய சுவாமியின் பிரபாவம் பிரபாவம் பிரவாகம். சோளிங்கர் மலையில் நவமணி என ஜொலிக்கின்றவன், காலகேய அசுரரை சம்ஹரித்து யுகயுகமாய் கொலுவிருக்கின்றவன். சோளிங்கர் மலையில் நவமணி என ஜொலிக்கின்றவன், காலகேய அசுரரை சம்ஹரித்து யுகயுகமாய் கொலுவிருக்கின்றவன். யோக நரசிம்மன் அடியாரை கண்போல் காக்கின்றவன், சங்கு சக்கரம் தனை தரித்து கலியுகத்தை காக்கின்றவன். ஸ்ரீயோகாஞ்சநேய சுவாமியின் பிரபாவம் பிரபாவம் பிரவாகம். வடைமாலை தனை சூடி நந்தா விளக்கென நாளும் மிளிர்கின்றவன், நாடும் வரங்களை தந்தருளி கொண்ட பாளையத்தில் நிற்கின்றவன். வடைமாலை தனை சூடி நந்தா விளக்கென நாளும் மிளிர்கின்றவன், நாடும் வரங்களை தந்தருளி கொண்ட பாளையத்தில் நிற்கின்றவன். ஸ்ரீ நரசிம்மன் அடியார்க்கு சஞ்சீவியாய் திகழ்கின்றவன், ஜெபமாலை கரமேந்தி நமக்கென ஜெபிக்கின்றவன், தாய் போல் அரவணைக்கின்றவன். நமோ ஆஞ்சநேயம் ஸ்ரீ ஆஞ்சநேயம், நமோ ஆஞ்சநேயம் ஸ்ரீ ஆஞ்சநேயம். ஸ்ரீ யோகாஞ்சநேய சுவாமியின் பிரபாவம் பிரபாவம் பிரவாகம், அருள் பிரவாகம் ஆன்ம பிரவாகம், அருள் பிரவாகம் ஆன்ம பிரவாகம், கங்கை பிரவாகம். ஸ்ரீ யோகாஞ்சநேய சுவாமியின் பிரபாவம் பிரபாவம் பிரவாகம். நமோ ஆஞ்சநேயா சஞ்சீவிராயா யோக ஹனுமான்.